வணக்கம். vellakovil தீத்தம்பாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில வர்ற ஜூன் 20ஆம் தேதி நூற்றாண்டு விழா சிறப்பா நடக்க இருக்கு. அதற்கான பணிகளும் நூற்றாண்டு விழாவை பத்தியும் நம்மளோட முன்னாள் மாணவர் சங்க தலைவர் மற்றும் பெற்றோர் சங்க தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளோட பள்ளியில நூற்றாண்டு விழா நடக்க இருக்கு. சோ அதனோட பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு, அதனோட விழாவை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க.
சரிங்க
இப்போ இந்த பள்ளி வந்து 1921 தொடங்கி இன்று 2025 வரை 104 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ நூற்றாண்டு விழாவில் ஸ்கூலில் வந்து கொஞ்சம் இல்லாத இருந்தது எல்லாம் முன்னாள் மாணவர் சார்பாகவும் செய்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி.
ஆர்ஓ வாட்டர் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இப்போ மேல் கூரையெல்லாம் கொஞ்சம் பழுதடைஞ்சதையெல்லாம் இறக்கி பெயிண்ட் அடித்து புதுப்பிச்சு ஒரு 20 நாளாக வேலை செஞ்சு அதை புதுப்பிச்சாச்சுங்க.
சூப்பர்
இப்போ அடுத்த கட்ட பணியாற்ற நூற்றாண்டு நினைவுக்கு ஒரு சின்னமாக வளைவு நூற்றாண்டு நுழைவாயில் கட்டி முடிவோடு தருவாயில் இருக்குதுங்க. இன்னும் அடுத்தபடியாக பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் சைக்கிள் ஸ்டாண்டு செஞ்சு கொடுக்கலாம்னு ஒரு உத்தேசம் பண்ணியிருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர்.
அப்புறம் பாத்ரூம் இது இதுக்கெல்லாம் கூரை, மேல் கூரை போட்டு தர்றோம்.
மேல்கூரை
லேடிஸ் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்க கழிவறை இதையெல்லாம் கொஞ்சம் புதுப்பிச்சு தந்து எல்லாம் சிறப்புடன் செஞ்சு இன்னும் இப்போ பள்ளிக்கூடத்து பெஞ்ச் எல்லாம் சில ஸ்கூல் இல்லாததுக்கெல்லாம் பெஞ்ச் வாங்கி கொடுத்து என்னென்ன குறை இருக்குதோ அதையெல்லாம் கொஞ்சம் முன்னாள் மாணவர் சார்பாக செஞ்சு கொடுக்கலாம்னு நாங்கள் ஆசை முன் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே போல் இன்னும் நிதி வந்து கொஞ்சம் ஊர் பொதுமக்கள் எல்லாரும் அனைவரும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக வந்து ஸ்கூலை மேம்படுத்தி நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து ஊர் பொதுமக்களும் அனைவரும் ஆதரவு கொடுக்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆதரவு
அப்புறம் சிறப்புடன் நூற்றாண்டு விழா நடக்க தயாராக போயிட்டு இருக்குதுங்க.
தயாரா பார்த்தோம். நிறைய பணிகள் எல்லாமே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க,
சோ நம்ம விளைவுல ஒரு 100 வருஷம் தாண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா?
அது வந்து பெரிய இதானுங்க ஒரு.
கண்டிப்பா சாதனை தான் இல்லைங்களா சார்?
ஆமாம், அந்த நூற்றாண்டில் நம்ம இருக்கிறங்கிறது நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு இது, பொக்கிஷமான ஒரு காலம்.
கண்டிப்பா இந்த காலம். சோ கண்டிப்பா நம்ம தான் கண்டிப்பா
நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்காது, நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்கிறது நம்ம ஒரு நினைச்சி ஒரு இதான்னு வைங்களேன்.
நல்ல
இது ஒரு ரொம்ப வித்தியாசமான இருக்குது.
வித்தியாசம்
எல்லா மாணவருக்கும் வந்து முன்னாள் மாணவர் வெளியூர் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பங்களித்து எல்லாம் முன் வந்திருக்கிறாங்க.
வந்து சூப்பர்.
அதனால் நல்லா சிறப்பாக வந்து செஞ்சு கொடுக்கணும்னு எல்லாம் முன்னாள் மாணவர்களெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
சோ இப்ப வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நிதி வந்திருக்கு சார்? ஓரளவுக்கு
நிதி வந்து ஒரு 30% அளவுக்கு வந்திருக்குது. இன்னும் 70% அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
70% எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வந்துரும்.
ஆனால் வரும் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா நம்ம மக்கள் இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணாம எப்படி இல்லைங்களா?
கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா சார். நம்ம நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகளை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் பெருமக்கள், நகராட்சி நகரமன்ற உறுப்பினர், கல்வித்துறை சார்ந்தவங்க
சரிங்க சரிங்க
அனைவரும் கலந்து கொண்டு விழா சிறப்பிக்க இருக்கிறாங்க.
சரிங்க
அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிற குழந்தைகள் எல்லாம் கலை நிகழ்ச்சி கலந்து கொண்டு அந்த மேடையில் நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறீங்க.
சரி சரி.
அப்புறம் அது போக வந்து முன்னாள் ஆசிரியர்கள், இன்னாள் ஆசிரியர்கள், ஒரு முன்னாள் அதிகமாக முன்னாள் படிச்சிருப்பாங்கல்ல, ஒரு 100 வருஷம் அவங்களுடைய மாணவர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து கூடாது, அவங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவிச்சு ஒரு நினைவு பரிசாக கொடுக்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம்.
கண்டிப்பா 100 வருஷம்லாம் இருக்கு, எவ்வளவு படிச்சிருப்பாங்க. சூப்பர்.
இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு பசங்க கலை நிகழ்ச்சியோட
சிறப்பா நடக்க இருக்கு இல்லைங்களா?
நடத்த உத்தேசம் பண்ணிக்கிறோம்.
ஓகே சார், கண்டிப்பா உங்களோட நூற்றாண்டு விழால வந்து நாங்க உங்களை சந்திக்கிறோம். Okay sir, thank you sir.
நன்றி.